என்னடா?
என்ன பண்ற?
சும்மா தான் இருக்கேன்.
இன்னைக்கு வேலைக்கு போல?
வேலையை விட்டேன்டா.
என்ன மச்சான் சொல்ற?
அடா ஆமாடா மச்சான், மேனேஜர் டேன்ட்டான்டா. இதுக்கு மேல அங்க எப்படி நான் வேலை செய்யுது? டேகின்லாம் சொல்லாதீங்கன்னு நானும் ஓவரா பேசி விட்டேன், பிரச்சனை ஆயிடுச்சு. அப்புறம் முடியெல்லாம் வெட்ட சொல்றான். ஹேர் ஸ்டைல்லாம் நான் வச்சுன்னு இருக்கிறேன், நான் எப்படி மச்சான் வெட்டுவேன்? ஒரு ஃப்ரீடமே இல்லடா, அதான் விட்டு வந்துட்டேன்.
நீ பண்ணது கரெக்டு தான் மச்சான். சரி, வீட்டில் என்ன சொன்னாங்க?
அதான் விட்டு ஒரு 2 மாசம் ஆகுது. அதான் நான் வீட்டில் வேற எதையுமே சொல்லடா. அடுத்த மாசம் 1ஆம் தேதி ஆனா சம்பளம் வேற கேட்பாங்க. நானும் டெய்லி வேலைக்கு போற மாதிரி கிளம்பி வெளியே போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கேன். மாட்டினேன் செத்தேன். உன் கம்பெனியில் ஏதாச்சும் ஓப்பனிங் இருந்தா சொல்லேன்.
வேலைலாம் இருக்கு, ஆனா உனக்கு தான் செட் ஆகுமா தெரில, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகேவா?
என்ன மச்சான் ஓகேவான்னு கேட்குற? ஃபுல்லி இன்ட்ரெஸ்டட் நம்ம. ஃப்ரீடம் இருக்குமா?
ஆ, இருக்கும் இருக்கும்.
அவ்வளவுதான் மச்சான். ரோடு பெருக்கவும் ரெடி, குப்பாலும் ரெடி, எந்த பிரச்சனையும் இல்ல.
அது சரி, அந்த மேனேஜரை சும்மா விட்ட?
எப்படிடா மச்சான் சும்மா விடுவேன்? அவனாண்டே சொல்லிட்டேன், கரெக்டா இருந்தா பரோட்டா, இல்லனா சால்னான்ட்டு வந்திருக்கேன். வெளியே வர்றான். இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு நம்ம அட்டியாண்ட வந்துரு, பெட்ஷீட் போத்தி அவனை அடிக்கிறோம். பசங்களாம் கூப்பிட்டேன். வாடா வாடா வாடா, அவனை அடிக்கிறோம்டா அடிக்கிறோம்டா, அவனை இன்னைக்கு தூக்குறோம்டா. ஏய் அம்மா ஃபோன் பண்றாங்க. ஆ அம்மாமா அதோ கிளம்புறமா. ஹெல்மெட் எல்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு தலை கலைஞ்சு போயிடும்.
இந்தாடி பேகு. ஆ, ஐயோ,
என்னம்மா பாக்குற?
என்னடி வண்டியை இப்படி கண்டமாக்கி வச்சிருக்க? வாங்கி கொடுத்து ஒரு வருஷம் கூட ஆகலடி.
அதுவா, அது ஒண்ணும் இல்ல மம்மி, நான் கரெக்டா தான் போறேன். வேகமா எவனாச்சும் குறுக்கால வந்துடுறானா வண்டியை போய் அப்படியே இடிச்சிடுறேன். அதனால இங்கெல்லாம் ஸ்கிராச் ஆயிடுச்சு. இதோ இங்கேயும் பாரு, அப்படியே 4 ஸ்கிராச் ஆயிருக்குமா. சரி நம்ம திரும்ப ரீபெயிண்ட் பண்ணிடலாம்னு சொல்லி நான் அப்படியே விட்டேன். அடிக்கடி வண்டி ஆஃப் ஆகி வேற நின்னுடுது நடு ரோட்ல.
ஆமாண்டி, நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்துல வாங்கியிருந்தா பரவாயில்ல, உங்க அப்பா காசுல தானே வாங்கி கொடுத்தது.
ஹலோ, என்ன ஓவரா பேசுற? அப்பன் காசுனா நான் தானே அவர் பொண்ணு, எனக்கு தானே எல்லா சொத்தும். அப்பன் காசுல வாங்கிட்டாலும் எங்கேயாச்சும் ஒரு அம்மாவா வண்டி போய் எங்க விட்டாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணுக்கு ஒரு ஸ்கிராச் கூட ஆகலையேன்னு பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷப்படுறியா? வன்மத்தை கக்கிக்கிட்டு. ஆனா நான் ஒரு ஸ்கில் வச்சிருக்கேன் மம்மி, என்ன தெரியுமா? நான் வண்டியை யார் மேலேயாவது எடுத்துட்டு போய் விட்டேன்னு வச்சுக்கோயேன், வண்டியில இருந்து நான் அழகா குதிச்சிடுறேன். வண்டி தான் போய் இடிச்சு கீழே விழுது. எப்படி? கிரேட் ஸ்கில்ஸ். இதுக்கெல்லாம் நீ பெருமைப்பட்டிருக்கணும். கிளம்புறேன், நடுவுல நிக்காத மம்மி. உன் மூஞ்ச பார்த்தாலே இப்படிதான் நடக்குது.
எங்க போய் முடிய போறாளோ?
உன்னை நான் இப்படி கை விட்டுட்டேனேடா, இந்த பாவத்தை நான் எங்க போய் கரைப்பேன்? ஐயோ
ஐயோ, டேய் என்னடா ஆச்சு? ஐயோ, என் பையனுக்கு எப்படி அடிபட்டிருக்கு? ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ மாமா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, பதறாத.
அம்மா,
ஜஸ்ட் இங்க ஒரு 4 தையல் போட்டிருக்காங்க, இந்த கை ஒஞ்சிச்சு, வேற எதுவும் இல்லை.
ஐயோ.
ஆனா இங்க பாருமா, வண்டியில பெரிய ஸ்கிராச் ஆயிட்டா. நான் எந்த பெண்டுல போனாலும் ஸ்கிட் ஆகுற மாதிரி இருந்தேன்னு வச்சுக்கோமா, நான் கீழே விழுந்து வண்டியை ஸ்டாண்டு போட்டு காப்பாத்துவாமா. நான் இன்னைக்கு இவனை கை விட்டுட்டம்மா. இந்த பாகுபலிக்கு இவன் தாம்மா கட்டப்பாவா இருந்தான். இந்த கட்டப்பாவை நான் இன்னைக்கு கை விட்டுட்டம்மா.
பரவாயில்லடா, வண்டி தானே, பாத்துக்கலாம்.
உனக்கு என்னம்மா தெரியும் வண்டியோட அருமை? உனக்கு என் ஃபீலிங்ஸே புரியாது. அம்மா நீங்க என்ன பண்றீங்க? போய் ஒரு பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம், கற்பூரம் இதெல்லாம் எத்தனை வாங்கம்மா.
நான் சுத்தி போடுறேன்டா.
மா, எனக்கெல்லாம் சுத்தி போடலாமா? வண்டிக்கு தான் சுத்தி போடணும். நிறைய திருஷ்டி பட்டுருச்சு பாவம் இவனுக்கு. போ, அதுக்கு முன்னாடி வண்டியை ஃபுல்லா வாட்டர் வாஷ் பண்ணிட்டு சோப் போட்டு கழுவணும். ஒரு பக்கெட்ல தண்ணியும் 2 ரூபா ஷாம்பும் கொடுத்துட்டு போங்கம்மா. மா போங்கம்மா. நீ ஒண்ணும் கவலைப்படாத my child, உன்னை பத்திரமா பாத்துக்குவேன்.